வணக்கம். ஸோ இந்த வாரம் mensuration 2D part, அளவியல் 2D part நம்ம பார்க்குறோம். ரொம்பவே முக்கியமான டாபிக். TNPSCல இருந்து 2 அல்லது 3 கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. ஸோ இதில் நம்ம ப்ராப்ளம்ஸ் என்னென்ன பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இதில் வரக்கூடிய 2D பார்ட்டில் வரக்கூடிய எல்லா ஃபார்முலாஸும் நம்ம இந்த ஒரே வீடியோலேயே நம்ம பார்த்துடலாம். ஸோ எத்தனை formulas இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது 2D கான்செப்டில் இருந்து கேட்குற எந்த ஒரு கொஸ்டினையும் டவுட் இல்லாமல் நம்ம அடிக்கணும் அப்படின்னா இந்த ஃபார்முலாஸை நம்ம தெளிவாக வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ தான் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா, பிகினராக இருக்கட்டும், ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், மொதல் வேலை என்ன பண்ணணும்னா இங்கே நம்ம பார்க்கக்கூடிய ஃபார்முலாவை கேட்டகரி வைஸ் ஒவ்வொரு ஃபார்முலாவும் நீங்கள் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் செவுத்துல கூட ஒட்டி வச்சு நீங்கள் அடிக்கடி அதை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி பார்க்குறது நல்லா மைண்டுக்கு செட் ஆயிரும். ஈஸியாக 2D கான்செப்ட்லேருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் டவுட் இல்லாமல் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் 2D பார்ட்லேயே ஒரு சில பேசிக் கொஸ்டின் கேட்குறாங்க. அதாவது ஃபார்முலான்னு இல்லாமல் தியரிட்டிக்கான அந்த ஷேப்போட கண்டிஷன் என்ன மாதிரி இருக்கும், அந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்பாங்க. ஸோ அதோட பேசிக்ஸும் நம்ம இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் ப்ராப்ளம்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலுமே கூட நீங்கள் லாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணும்போது அந்த ப்ராப்ளம்ஸ் பார்க்குறப்பெல்லாம் இந்த பர்டிகுலர் ஒரு வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே ஈஸியாக எல்லாமே நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த 2D பார்ட்டில் formulas தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நானே தேவையில்லை. ஓகே, ஈஸியாக அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணிட்டு சிம்ப்ளை பண்ணுறது தான் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை. ஓகேங்களா? ரைட். இப்போ இதில் என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது அப்படிங்கிற ஃபஸ்ட்டு பார்ப்போம். எதெல்லாம் நம்ம 2D ஷேப்புங்கிற சொல்லுவோம். சதுரம், செவ்வகம், வட்டம், அரை வட்டம், கால் வட்டம். ஓகேங்களா? முக்கோணம். முக்கோணத்திலே வந்துட்டு நிறைய டைப் இருக்குது. சமபக்க முக்கோணம், இரு சமபக்க முக்கோணம், அசமபக்க முக்கோணம், செங்கோண முக்கோணம், இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதோட ஃபார்முலாவும் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்போம். அடுத்து இணைகரம். இதில் வந்து வட்டம், அதில் பார்த்தீங்க அப்படின்னா வட்டக்கோண பகுதி கான்செப்ட்லேயே வந்துட்டு பரப்பளவு, சுற்றளவு அப்படிங்கிற கேட்பாங்க. ஸோ அந்த formulas இருக்குது. அடுத்து இப்போ இணைகரம், சாய் சதுரம், சரிவகம், நாற்கரம், பாதை தொடர்பு. இப்போ வட்டம் இருக்குது, அதே போல் இன்னொரு ஒரு வட்டம் இருக்குது, அந்த வட்டத்தை சுற்றி ஒரு பாதைங்கிற இருக்கும். ஸோ அதே போல் செவ்வகங்கிற கான்செப்ட்லேயே அந்த பாதைன்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு கூட்டு வடிவம். ஸோ இந்த ஷேப் எல்லாமே நம்ம 2D கான்செப்டில் வரும். ஓகேவா? ரைட். இவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளானதான். நீங்கள் அந்த formulas மைண்டில் வச்சிட்டிங்க அப்படின்னாவே அடுத்து அவங்க கேட்குறது அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு ஆன்சர் கொண்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதோட சேர்த்து எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நம்மளால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ பேசிக் பாயிண்ட்ஸ்லாம் இங்கே என்னென்னலாம் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற கவனிங்க. இதுக்கு முன்னாடி TNPSC கொஸ்டின்லையும் இந்த ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நான் டிக் பண்ணியிருக்கிறத ஓரளவுக்கு பார்த்தலாம். மற்றபடி நீங்கள் பொறுமையாக நீங்கள் பாருங்கள். நம்மளோட கடல் கணித புக்கிலே இது எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க தான். ரைட். இப்போ ஒரு சுற்றளவு கொண்ட வடிவங்கள் வெவ்வேறு பரப்பளவு பெற்றிருக்கலாம், அல்லது ஒரே பரப்பளவு கொண்ட வடிவங்கள் வெவ்வேறு சுற்றளவு பெற்றிருக்கலாம். ஓகே, சில அந்த கூற்று சம்மந்தமாக இருக்கும். அடுத்து சதுரத்தோட அனைத்து பக்கங்களும் சம நீளமுடைய. இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான ஒரு கான்செப்ட் தான். அடுத்தது ஒரு செவ்வகத்தோட எதிரெதிர் பக்கங்கள் சமமானது. ஓகேவா? ஒரு செவ்வகத்தோட எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்கும். அடுத்து இப்போ இதெல்லாம் வந்து கூட்டு வடிவங்கள் கான்செப்டில் சொல்லியிருப்பாங்க. அடுத்து இணைகரத்தை பயன்படுத்தி பெரும்பாலான பாலங்களின் உள்கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. அப்போ பாலங்களோட உள்கட்டமைப்புக்கு என்ன ஷேப் அங்கே பயன்படுது அப்படின்னா இணைகரம் அப்படிங்கிறத ரொம்ப பேசிக்கான ஒரு கொஸ்டின் தான். ஓகேவா? அதே போல் இன்னொரு ஒரு வேலைக்கும் வந்துட்டு ஒரு ஷேப்புங்கிற பயன்படும். அது நம்ம பின்னாடி நம்ம பார்க்கலாம். இப்போ இணைகரத்தோட அனைத்து பக்கங்களும் சமமாக இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு சாய் சதுரம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணலாம். ஓகே, இணைகரத்தோட அனைத்து பக்கங்களும். அடுத்தது சாய் சதுரத்தோட பண்பு என்னன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அனைத்து பக்கங்களும் சமம், எதிரெதிர் பக்கங்கள் இணையாக இருக்கும். ஒரு சாய் சதுரத்தை அதன் மூலை விட்டம் சம பரப்பளவு கொண்ட 4 முக்கோணங்களாக பிரிக்கும். அப்போது மூளை விட்டங்கள் ஒன்றோடு ஒன்று செங்குத்தாக வெட்டி கொள்ளும். ஓகேவா? ஸோ இதுதான் நீங்கள் ஒரு சாய் சதுரம் அப்படின்னா என்னென்ன ஷேப் அப்படிங்கிற நம்ம பின்னாடி ஃபார்முலா பார்க்கும்போது நம்ம பார்க்கலாம். ஸோ சாய் சதுரம் இருக்குது, அதோட மூளை விட்டங்கள் வந்துட்டு செங்குத்தாக வெட்டும்போது 4 சமப்பரப்புள்ள 4 முக்கோணங்கள்ங்கிறது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பாயிண்ட் தான் இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. மூளை விட்டங்கள் ஒன்றொன்று செங்குத்தாக வெட்டிக்கொள்ளும். ஓகேவா? ஸோ இது சாய் சதுரத்தில். இணைகரம் அப்படிங்கிறபோது நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த நீளமும் இந்த நீளமும் சமமாக இருக்கும், இந்த அகலம் இந்த அகலமும் சமமாக இருக்கும். ஓகேவா? ரைட். அடுத்தது ஒரு இணைகரத்தின் ஒரு ஜோடி எதிர்பக்கங்கள் மட்டும் இணையாக இல்லாமல் இருந்தால் அதை சரிவகம் என அழைக்கலாம். ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இது சரிவகம் என்னென்ன ஷேப்புங்கிறது பின்னாடி நம்ம பார்க்கலாம். அடுத்து நான் சொன்னேன்னா நீர்ப்பாசன கால்வாய்களுக்கு பல்வேறு பொதுவான வடிவ அமைப்புகள் இருந்த போதிலும் சரிவக வடிவிலான அமைப்புகள் மட்டுமே பெரும்பாலான இடங்களில் பயன்படுகின்றன. ஓகேவா? அப்போ சரிவக ஷேப்புங்கிறது எங்கே பயன்படுது? நீர்ப்பாசன கால்வாய்கள் உருவாக்குறதுக்கு சரிவக ஷேப்பை பயன்படுத்துகிறாங்க. அதே இது பாலங்களோட உள்கட்டமைப்புக்கு என்ன இணைகரம். ஸோ இப்போ இந்த சொன்ன பாயிண்ட்லாம் புரியுதுங்களா? ரைட். அடுத்தது இப்போ இந்த சரிவகம் அப்படிங்கிறது ஏன் இந்த சரிவக ஷேப்புங்கிறது இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது எப்படியான மழை பொழிவின் போது நிரம்பி வழிவதை தடுக்கவும், குறைந்த நேரத்தில் நீர் சென்று சேர்வதை உறுதிப்படுத்தவும், யாரேனும் அல்லது ஏதாவது தவறி விழுந்தால், ஓகே, ஆடு மாடு இந்த மாதிரி இருக்கும், தவறி விழுந்தால் பாதுகாப்பு நடவடிக்கை மேற்கொள்ளவும் வசதியாக இருக்கும் இந்த ஷேப்புங்கிறது. ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டுங்கிறதான். இதுக்கப்புறம் நம்ம எங்கேயாவது ஒரு வாய்க்கால் சைடு போகும்போது இந்த மாதிரி சரிவக ஷேப் பார்த்தோம் அப்படின்னா இந்த பாயிண்ட்டு நீங்கள் ஞாபகப்படுத்தி பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ சரிவகத்தோட இணையற்ற பக்கங்கள் சமமாக இருப்பின் அது ஒரு இரு சமபக்க சரிவகம். ஓகேவா? ஸோ இதில் இணையற்ற பக்கங்கள், ஸோ இந்த இது இருக்குல்ல, இது ரெண்டு சமமாக இருந்துச்சு அப்படின்னா அது இரு சமபக்க சரிவகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வட்டத்தோட சுற்றளவு, இந்த பாயிண்ட் அடிக்கடி கேட்குறாங்க. வட்டத்தோட சுற்றளவு. இப்போது இங்கே வட்டத்தோட சுற்றளவு 2 pi rங்கிற நம்மளுக்கு தெரியும். நம்ம formulas படிக்கல அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம படிப்போம். இதில் வந்துட்டு இதோட ஒரு வட்டத்தோட சுற்றளவுங்கிறது விட்டத்தை போல் 3 மடங்கிற்கும் சற்று அதிகமாக இருக்கும். நம்ம இந்த 22/7ன்னு போடுறோமா, இப்போ எக்ஸாக்டாக 21/7ன்னுச்சுன்னா அது சிம்ப்ளை பண்ணோம்னா 3ன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்போ வட்டத்தோட விட்டங்கிறது எக்ஸாக்டாக 3 மடங்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடலாம். அதே இது ஆக்சுவலாக கிடையாது, 22/7னா 3.14. அப்போ பையோட மதிப்பு 3.14னா 3ஐ விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 0.14லாம் இங்கே அதிகமாக இருக்குது. அது அந்த பாயிண்ட்டு தான் இங்கே வேர்டிங்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு வட்டத்தின் சுற்றளவானது விட்டத்தை போல் 3 மடங்கிற்கும் சற்று அதிகமாக இருக்கும். அந்த 0.14 நம்ம பார்க்குறோமா, அது சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ரைட். அடுத்தது வட்டத்தின் மீதுள்ள ஏதேனும் இரு புள்ளிகளை இணைக்கும் கோட்டுத்துண்டு நாண் எனப்படும். 3 சொல்லி இன்னும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, நாண் எனப்படும். அடுத்து ஒரு வட்டத்தின் விட்டமானது அதன் வட்டத்தை இரு சம அளவுள்ள வட்டத்துண்டுகளாக பிரிக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இது அந்த விட்டம் தானே, இரு சமமுள்ள, இது ஒரு பாதி இது ஒரு பாதி. அந்த வட்டத்தின் மிகப்பெரிய நாண் விட்டம் ஆகும். ஓகேவா? ஸோ ஒரு விட்டங்கிறத வட்டத்தின் மிகப்பெரிய நாணுன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் பேசிக்கான பாயிண்ட். அடுத்து வட்டப்பரிதியின் ஒரு பகுதி வட்டவில். ஓகே, வட்டப்பரிதியின் ஒரு பகுதி. ஓகே, ஸோ இந்த ஒரே ஒரு பார்ட் மட்டும் வந்து பார்த்தோம்னா இதுக்கு வட்ட வில்லு நம்ம சொல்லலாம். இப்போ வட்டத்தின் இரண்டு ஆரங்களாலும் அந்த ஆரங்களால் வட்ட பரிதியின் வெட்டப்படும் வில்லாலும் அடைபடும் சமதள பகுதி வட்டக்கோண பகுதி. அப்போ வட்டக்கோண பகுதி என்ன, முழுசாக ஒரு வட்டம்ங்கிற நம்ம போடுவோம். அதில் வந்துட்டு 2 ஆரமும் ஒரு வட்ட பரிதி. ஓகே, இதால் அடைபடக்கூடிய இந்த ஒரு இதை வந்து வட்டக்கோண பகுதின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, சாத்தா இங்கே வேர்டிங்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு வட்டக்கோண பகுதியானது அவ்வட்டத்தின் மையத்தில் ஏற்படுத்தும் கோணம் வட்டக்கோண மையம். ஓகே, வட்டத்தோட மையத்தில் இது ஒரு கோணம்னு இருக்கும். ஸோ இதுதான் வட்டக்கோண மையம் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவோம். ஓகே, ஸோ இது எல்லாமே நம்ம அடுத்தடுத்து ப்ராப்ளம்ஸ் பார்க்கும்போதும் இன்னும் கிளியராக புரியும். ஓகேவா? ரைட். ஸோ இதுக்கப்புறம் கூட்டு வடிவங்கள் தான். அது நம்ம இது வரைக்கும் பார்த்த ஷேப் எல்லாத்தையும் அது அவங்க ஒரு ஷேப்பில் கொடுத்து அதோட பரப்பளவு என்ன இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ நம்ம பார்த்துக்கலாம். இது ரொம்ப பேசிக்கானதான். இந்த பேசிக் பாயிண்ட்ஸ்லாம் தெரிஞ்சிருந்து அப்படின்னா 2D கான்செப்டில் இந்த மாதிரி ஒரு பண்புகள் சம்மந்தமாக கொஸ்டின்ஸ் வரும். அப்போது அந்த நேரத்துலையும் நம்மளால் சரியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அடுத்து இப்போ நம்ம ஃபார்முலா தான் பார்க்க போகிறோம். நம்மளோட ஸ்கூல் புக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, 2Dக்கான ஃபார்முலா இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்முலாவில் கவனிச்சிங்க அப்படின்னா பரப்பளவு சுற்றளவுக்கான ஃபார்முலா தான் மெயினாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை விட இன்னும் முக்கியமானது என்னென்னா மூளை விட்டம்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் வட்டத்தோட ஷேப் இந்த ஸ்கூல் புக் பாக்ஸில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேவா? அதனால நம்ம ஒவ்வொரு ஷேப்பாக அதோட ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். நல்லா புத்திசாலியாக இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபார்முலா இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா தனியாக ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு ஃபார்முலா எழுதி கிட்டத்தட்ட ஒரு 39 ஃபார்முலா நான் இங்கே சொல்ல போகிறேன். ஓகே, எத்தனை ஃபார்முலா? 39 ஃபார்முலா. இல்லை 39மே கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சுற்றளவுலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியானதான். மோஸ்ட்லி சுற்றளவுக்கானதும் எது டிஃப்ரெண்ட்டாக வருதோ அதுக்கு தான் சுற்றளவுன்னு கேட்பாங்க. மற்றபடி எல்லா பக்கத்தையும் கூட்டுனா சுற்றளவு கிடைக்குங்கிறது அந்த மாதிரி கான்செப்ட் இருந்தால் அதை கேட்க மாட்டாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அந்த சுற்றளவுக்கான ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து முக்கியமாக நம்ம பார்க்குறது பரப்பளவு. ஓகேவா? பரப்பளவு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ இங்கே என்னென்ன ஃபார்முலாலாம் இங்கே வரும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஷேப்பாக நம்ம பார்த்துக்கலாம். நான் நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் நீங்கள் கவனிங்க. இது எப்படி இந்த ஃபார்முலா வந்தது அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஃபார்முலாவை மொதல் வேலையை இப்போ நீங்கள் பேப்பர் பேனா எடுத்து வச்சு ரெடியாக ஒவ்வொரு ஃபார்முலா, ஒவ்வொரு ஷேப் ஹெட்டிங், அதுக்குரிய ஃபார்முலா, இது எல்லாத்தையும் நோட் பண்ணுங்கள். நம்மளோட கடல் கணித புக்லையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னதான் கொடுத்துருந்தாலும் நீங்கள் கைப்பட எழுதி வச்சு நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது, அடிக்கடி ரிவைஸ் பண்ணுறது நல்லது. இப்போ ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்ன அப்படின்னா இந்த பிதாகரஸ் தேற்றம்ங்கிறது கொடுத்துருப்பாங்க. பிதாகரஸ் தேற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ஒரு முக்கோணம்ங்கிறது இருக்கும். அதில் கர்ணம், எதிர்பக்கம், அடிப்பக்கம் இந்த மாதிரி சொல்கிறோம்ல, அதில் opposite side, adjacent side, hypotenuse இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம்ல. ஸோ அதில் இருந்து தான் பிதாகரஸ் தேற்றங்கிற சொல்லியிருப்பாங்க. கர்ணம் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு எதிர்பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் அடிப்பக்கம் ஸ்கொயர். ஓகேவா? இப்போ இதில் எது ஒரு சில பேத்துக்கு ரொம்ப பேசிக்கான ஒரு டவுட் இருக்கும். சார் எதாங்க சார் நாங்கள் எதிர்பக்கம்னு எடுக்கிறது, எதை அடுத்துள்ள பக்கம்னு எடுக்கிறது அப்படின்னு டவுட் இருக்கும். இப்போ ஒருவேளை இப்போ மூணு இடத்துலையுமே டீட்டா இருக்காது, ஒரு இடத்துல தான் வந்து டீட்டா இருக்கும். இந்த இடத்துலையோ ஆர் இந்த இடத்துலையோ ஏதாவது கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை இந்த இடத்துல டீட்டா இருந்துச்சு அப்படின்னா இந்த பக்கம்தான், அதாவது இந்த ஏபின்னு சொல்கிறோம்ல, இந்த பக்கம் தான் எதிர்பக்கம், டீட்டாவுக்கு எதிர்பக்கம் தான் எதிர்பக்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அதே போல் தான் இங்கேயும் டீட்டா இருந்துச்சு, ஒருவேளை டீட்டா இருந்துச்சுன்னா இந்த பக்கம் தான், இந்த பிசின்னு சொல்கிறோம்ல, பிசி, இதைத்தான் நம்ம என்ன சொல்லலாம், எதிர்பக்கம் அப்படிங்கன்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அப்போ எதை எதிர்பக்கம்னு சொல்லுவாங்கன்னா டீட்டா எந்த சைடு இருக்கோ அதான் எதிர்பக்கம்னு சொல்லுவாங்க. செங்கோணம் முக்கோணம் அப்படிங்கிற போது இந்த பேஸ் அப்படிங்கிறத அங்கே பார்த்துக்குவாங்க. ஓகேவா? ரைட். இப்போ இதில் பிதாகரஸ் தேற்றம் அப்படின்னா கர்ணம் ஸ்கொயர். ஓகே, இதுதான் அந்த கர்ணம் ஸ்கொயர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏசி இருக்கா, இருக்கல பெரிய வேல்யூ இருக்கா, இதுதான் கர்ணம் அப்படிங்கிற மென்ஷன் பண்ணுறோம், ஹைப்போதினஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறோம். ஒருவேளை இங்கே டீட்டா இருந்துச்சுன்னா இது எதிர்பக்கம், இங்கே டீட்டா இருந்துச்சு அப்படின்னா இது எதிர்பக்கம். ஓகே, அப்போ உங்களுக்கு ஃபார்முலா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த வேல்யூ, இந்த டீட்டாவை எடுத்து எதிர்பக்கங்கிறது ஏபி ஸ்கொயர் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. அப்போது ரெண்டு பக்கங்களோட ஸ்கொயர் வேல்யூ கர்ணம் ஸ்கொயர் அப்படின்னா. இப்போ இதில் இருந்து கர்ணம் அப்படின்னா என்ன, அந்த ரூட் எடுத்துக்கணுமா, ஸ்கொயர் வேல்யூ கேன்சல் பண்ணோம்னா இதுக்கு அடுத்து உள்ள சைடு ரூட் எடுத்துடணும். ஓகேவா? ஸோ அதான் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ அதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அடுத்த ஃபார்முலா என்ன அப்படிங்கிற பார்ப்போம். ரெண்டாவது ஃபார்முலா சதுரம். ஓகே, இப்போ சதுரத்தோட ஷேப் தான் நம்ம பார்க்குறோம். சதுரத்தோட பரப்பளவு அப்படின்னா அந்த பக்கம் இன்ட்டு பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ அப்போ பக்கம்ங்கிறத ஏங்கிற லெட்டரில் மென்ஷன் பண்ணலாம். ஏ ஸ்கொயர்டு அப்படிங்கிறத நோட் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்து சதுரத்தோட சுற்றளவு அப்படின்னா அந்த நான்கு பக்கங்களோட கூடுதல். ஓகே, ஸோ இந்த முதல் பக்கம், இது ஒரு பக்கம், எல்லா பக்கமும் சமமாக இருக்கும். இந்த நான்கு பக்கங்களோட கூடுதல் அப்படிங்கிறது 4Aன்னு கிடைக்கும். அப்போ 4A அப்படின்னா சதுரத்தோட சுற்றளவு. ஓகேவா? ரைட். அடுத்து சதுரத்தோட மூலை விட்டம். இப்போ சதுரத்தோட பரப்பளவு சுற்றளவு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. சதுரத்தோட மூலை விட்டம் அப்படின்னா இந்த பாயிண்ட் தான். இப்போ இங்கே ஏசி அப்படிங்கிறதுக்கா இந்த பாயிண்ட் தான் சதுரத்தோட மூலை விட்டம், டயகோனல் டிங்கிறத மென்ஷன் பண்ணுவோம். இதோட ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா டி ஈக்குவல் டு, அதாவது சதுரத்தோட மூலை விட்டம் D equal to A into root 2. ஓகேவா? ஸோ ஏங்கிறது பக்கம், அந்த பக்கத்தோட வேல்யூ தெரிஞ்சு அப்படின்னா அதை இன்ட்டு ரூட் 2 அப்படிங்கிறத மல்டிபிள் பண்ணிட வேண்டியதான். ஓகேவா? ஸோ இது சதுரத்தோட மூலை விட்டம். இது நாலாவது ஃபார்முலா. இதே போல் செவ்வகம் அப்படிங்கிறது இருக்கும். செவ்வகத்தோட பரப்பளவு அப்படின்னா எல் இன்ட்டு பி, ஒரு லென்த்து ஒரு பிரெத்து. ஓகேவா? ஸோ இதை நம்ம ஒரு லென்த்துன்னு சொல்லுவோம், இந்த வேலையை பிரெத்துன்னு சொல்லுவோம். இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா இதோட பரப்பளவுங்கிறது நம்மளுக்கு கிடச்சிரும். ஓகேவா? ரைட். அதே போல் செவ்வகத்தோட சுற்றளவு அப்படின்னா மொத்தம் 2 எல் அப்படிங்கிறது இருக்கும், 2 நீளம் இருக்கும், 2 அகலம் இருக்கும். எல்லாத்தையும் நம்ம 2 டைம்ஸ் நம்ம அதாவது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு 2 டைம் மல்டிபிள் பண்ணலாம். இல்லைன்னா எல்லாத்தையும் தனித்தனியாக கூட நீங்கள் எல் ப்ளஸ் பி அடுத்து எல் ப்ளஸ் பி எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணாலும் நம்மளுக்கு சுற்றளவு கிடச்சிரும். அப்போ 2 ஆஃப் எல் ப்ளஸ் பி அப்படிங்கிறது செவ்வகத்தோட சுற்றளவுக்கான ஃபார்முலா. ஓகே, இது ஆறாவது ஃபார்முலா. இதே இது செவ்வகத்தோட மூலை விட்டம். ஓகே, நீங்கள் அந்த பாக்ஸை நீங்கள் கவனிச்சிங்கன்னா மூலை விட்டம் சம்மந்தமான formulas இருக்காது. ஓகே, இப்போ இங்கே செவ்வகத்தோட மூலை விட்டம் அப்படின்னா இதே பிதாகரஸ் தேற்றத்திலிருந்தே கொண்டு வந்திருப்பாங்க. அது நீங்கள் எப்படி வந்துச்சுங்கிறது இப்போ தேவையில்லை. D equal to root of L square plus B square. இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நோட் பண்ணணும். இப்போ செவ்வகத்துக்கு ஒரு 3 ஃபார்முலா நோட் பண்ணியிருப்பீங்க. அதே போல் சதுரத்துக்கும் 3 ஃபார்முலா நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் ஷேப் வைஸாக ஒன் பை ஒன்னாக நோட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை அடிக்கடி நீங்கள் பார்க்குறது நல்லது. ஓகேவா? ரைட். அடுத்தது வட்டம். வட்டத்தோட பரப்பளவு அப்படின்னா பையார் ஸ்கொயர். ஓகே, அதோட ஏரியா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுவோம் பையார் ஸ்கொயர். அதே இது அதோட சுற்றளவு சர்க்கும்ஃபரன்ஸ் மென்ஷன் பண்ணுவோம் 2 பை ஆர். ஓகேவா? இது வட்டத்தோட பரப்பளவு சுற்றளவு. அதே இது அரை வட்டம் அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்கன்னா இந்த பரப்பளவில் பாதி, இப்போ பையார் ஸ்கொயர்னு இருக்குது, இதில் வட்டங்கிறது நம்ம பையார் ஸ்கொயர்னு சொல்கிறோம். அரை வட்டம்னா இதில் பாதி தானே, பை 2ன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுதான் அரை வட்டத்தோட பரப்பளவு. அதே இது சுற்றளவு அப்படிங்கிறபோது நம்ம வட்டத்தோட சுற்றளவு 2 பை ஆர் மென்ஷன் பண்ணுறோம். இதில் பாதி தான் அரை வட்டம் அப்படிங்கிற மென்ஷன் பண்ணுவோம். ஸோ அப்போ பையார் மென்ஷன் பண்ணிடுவோம். அடுத்து இன்னொரு வேலை இருக்குது. ஏன்னா நம்ம அரை வட்டத்தில் முழு வட்டத்தில் பாதிங்கிற போது இந்த ரெண்டு இந்த இதை மட்டும்தான் நம்ம எடுத்திருப்போம். இடையில இருக்கதை நம்ம நோட் பண்ணாமல் இருப்போம். அந்த இடையில இருக்கதா 2 ஆறு இருக்குது. சென்டரில் இருந்து ரைட் சைடு ஒரு 6, லெஃப்ட் சைடு ஒரு 6 அப்படின்னு இருக்குது. ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அரை வட்டத்தோட சுற்றளவுக்கு பை ஆர் ப்ளஸ் 2R இந்த ஃபார்முலாவும் நம்ம நோட் பண்ணோம். ஓகேவா? இந்த ஃபார்முலாவும் நம்ம நோட் பண்ணோம். நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ஃபார்ம் நோட் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னும் நம்ம ஒரே ஒரு ஆரம் மட்டும் கொடுத்து வட்டத்தோட ஆரம் மட்டும் கொடுத்துட்டு அரை வட்டத்தோட சுற்றளவு என்னன்னு கேட்கும்போது இந்த 36 டிவைடட் பை 7 இன்ட்டு 6 இதை இன்னும் ஃபாஸ்ட் ஆன்சர் கண்டுபிடிக்க இதில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிட்டு சிம்ப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த 36 பை 7 அரை வட்டத்தோட சுற்றளவு அப்படின்னா 36 பை 7 இன்ட்டு அந்த ஆர் வேல்யூ அப்படிங்கிற மைண்டில் வச்சிட்டோம்னா எப்பயுமே ஆர் வேல்யூ மோஸ்ட்லி பார்த்தோம்னா 7ஆல் டிவைட் ஆகக்கூடிய நம்பராக தான் வரும். ஆர் வேல்யூ அப்படிங்கிறது மோஸ்ட்லி. ஓகேவா? 7ஆல் டிவைட் ஆகும். அப்போ டக்கு நம்ம 7ஆல் சிம்ப்ளை பண்ணிவிட்டு 36ஆல் மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் ஒன்று. ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலா நோட் பண்ணாமல் சொல்லலாம், நம்பர் கவுண்ட் பண்ணாமல் விட்டேன். ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது அரை வட்டத்துக்கான சுற்றளவு. ஓகே, அரை வட்டத்துக்கான சுற்றளவு என்ன? பை ஆர் ப்ளஸ் 2 ஆர்னு சொல்லலாம். ஆர் 36 பை 7 இன்ட்டு ஆர். ஓகே, அடுத்தது கால்வட்டம். கால்வட்டம் அப்படிங்கிறபோது கால்வட்டத்தோட பரப்பளவு pi r square by 4. இப்போ ஒரு முழு வட்டத்தில் அந்த முழு பகுதியில் 4ஆல் டிவைட் பண்ணோம்னா கால் பங்கு கிடச்சிருமா? அதான் pi r square by 4 mention பண்ணியிருப்பாங்க. அதே இது சுற்றளவு அப்படின்னு பார்க்கும்போது இங்கே pi by 2 into r plus 2r. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலா ஏன் அப்படின்னா 2 பை ஆரை நீங்கள் 4ஆல் டிவைட் பண்ணும்போது இங்கே 2ங்கிற மட்டும் வரும். அதனால தான் pi by 2 r mention பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் 2 ரேடியஸ் ஆர் வேல்யூ அதான் இங்கே நோட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ரைட். இது கால்வட்டத்தோட சுற்றளவு. அதே இது கால்வட்டத்தோட இதெல்லாம் சிம்ப்ளை பண்ணும்போது கால்வட்டத்தோட சுற்றளவு என்னன்னா 25/7 இன்ட்டு ஆர்னு வரும். 25/7 இன்ட்டு ஆர். இப்போ உங்களுக்கு ஒரு ட்ரிக்கு, நீங்கள் இதே இது இந்த ஃபார்முலா மட்டும் வச்சு நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிறதும், அதே இது 25/7 இன்ட்டு அந்த ஆறுன்னு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். அப்போ அரை வட்டம்னா 36/7 ஆர், கால் வட்டம்னா 25ங்கிறது 100ல் கால் பங்கா, அப்போ 25 பை ஆர், 25/7 இன்ட்டு ஆர் அப்படின்னு நோட் பண்ணலாம். ஓகே, ஸோ இது இங்கே தெரிஞ்சுக்கணும். அடுத்து வட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா வட்டக்கோண பகுதி அப்படிங்கிற கான்செப்ட் வரும். இது ஒரு தனி பார்ட் உங்களுக்கு 9th இருக்கும். வட்டக்கோண பகுதி அதோட வில்லின் நீளம் அப்படின்னு கேட்பாங்க. வில்லின் நீளம், அது என்ன வில்லின் நீளம் அப்படின்னா இப்போ வட்டம்னு இருக்குது, வட்டக்கோண பகுதி அப்படின்னா வட்ட வில்லா. ஸோ ஒரு இந்த ஒரு பார்ட்டு இந்த பார்ட்டை மட்டும் நான் கட் பண்ணிட்டேன் அப்படின்னா நம்மளுக்கு இது மட்டும் கிடைக்குமா? இதுதான் வட்ட வில்லு. ஓகேவா? ஸோ அப்போ வட்ட வில்லோட நீளம் என்னன்னு கேட்டாங்கன்னா இங்கே ரெண்டு டைப்பில் இருக்கும் வட்ட வில்லின் நீளம் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆங்கிள் டீட்டா வேல்யூ கொடுத்து வட்ட வில்லின் நீளம் கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா தான். L equal to theta by 360 degree into 2 pi r. அதே இது இதே டீட்டா வேல்யூ கொடுத்துட்டு பரப்பளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா வட்ட கோண பகுதியின் பரப்பளவு. வட்ட கோண பகுதினா என்ன? இப்போ சென்டர்லேருந்து இந்த பாஸ் இந்த பீஸ் இந்த பீஸ் நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா இதுதான் அந்த வட்ட கோண பகுதி. அதோட பரப்பளவு என்னன்னு கேட்குறாங்கன்னா theta by 360 into pi r square. ரொம்ப ஈஸியாகவே மைண்டில் வச்சுக்கலாம். இப்போ வட்டக்கோண பகுதினா அது வட்டத்தோட சுற்றளவு பகுதியா? அப்போ வட்டத்தோட சுற்றளவுங்கிறது இங்கே இன்வால்வ் ஆயிருக்கும். டீட்டா பை 360 காமனாக இருக்கும். பரப்பளவு அப்படின்னா வட்டத்தோட பரப்பளவு என்ன? பையா ஸ்கொயர். அந்த வேல்யூ இந்த டீட்டா பை 360ங்கிறது இன்வால்வ் ஆகும். ஓகே, அடுத்து இந்த வட்டக்கோண பகுதியோட பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுல இன்னொரு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன அப்படின்னா எல்லும் ஆறும் கொடுத்து, எல்லுங்கிறத நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். என்ன? வட்டவில்லின் நீளம். வட்டவில்லின் நீளம் கொடுத்து அடுத்து ஆர் வேல்யூ கொடுத்து அதோட பரப்பளவு கேட்குறாங்கன்னா L by R divide by 2 அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணலாம். ஓகேவா? இது எல் பை ஆர். இது 17வது ஃபார்முலா. அடுத்து 18வது ஃபார்முலா என்னன்னா இங்கே மென்ஷன் பண்ணல, ஒரு 3 ஃபார்முலா மென்ஷன் பண்ணல. ஃபர்ஸ்ட் இங்கே டீட்டா வச்சு ரெண்டு வட்டவெளி நீளமோ பரப்பளவோ கேட்குறாங்கன்னு சொல்லுமா. அதே போல் என்கிற கான்செப்ட் எவ்வளவு நம்பர் ஆஃப் பீஸாக பிரிக்கிறாங்க. இப்போ 8 சம அளவுள்ள பாங்களாக பிரிக்கும்போது வட்டவெளி நீளம் என்ன அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அப்போது இங்கே என்ன நோட் பண்ணலாம் அப்படின்னா 1 பை என் என்ட்டு, அதை என்னன்னா எத்தனை பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான். 1 பை என் என்ட்டு 2 pi r. ஓகேவா? இது நீளம் அப்படின்னாவே எது இன்வால்வ் ஆகும்னு சொல்லியிருந்தேன், அந்த வட்டத்தோட சுற்றளவு இன்வால்வ் ஆகும். அதே போல் பரப்பளவுக்கு விட்டாங்கன்னா இப்போ இங்கேயும் பார்த்தோம்னா இந்த ஒரு 8 சம உள்ள பகுதி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னாவே 1 by n into pi r squared அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்போம். டீட்டா கேட்டாங்கன்னா டீட்டா பை 360ங்கிற வரும். அதே போல் என்னன்னு கேட்டாங்கன்னா 1 பை என்னுங்கிறது வரும். ஓகேவா? இது 19வது ஃபார்முலா. 20வது ஃபார்முலா என்ன அப்படின்னா வட்டக்கோண பகுதியோட சுற்றளவு என்ன அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ வட்டக்கோண பகுதியோட சுற்றளவு அப்படின்னா ஸோ இந்த மாதிரி இருக்கும். இல்லை எந்த ஒரு பீஸாக கூட இருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி. அப்போ வட்டக்கோண பகுதி இதை நீளம்னு சொல்லுவோம், எல்லுன்னு சொல்லுவோம். அடுத்து இது ஒரு ஆர், இது ஒரு ஆர். அப்போ 2Rங்கிறது நம்மளுக்கு தேவை. இதுதான் வட்டக்கோண பகுதியோட சுற்றளவுக்கான ஃபார்முலா. இது 20வது ஃபார்முலா. ஓகேவா? இப்போ அடுத்து முக்கோணம். இந்த முக்கோணம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா மொத்தம் 4 டைப் இருக்குது. செங்கோண முக்கோணம், சமபக்க முக்கோணம், இரு சமபக்க முக்கோணம், அசமபக்க முக்கோணம் அப்படின்னு இருக்குது. இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கும்போது செங்கோண முக்கோணம், இதில் ரொம்பலாம் கஷ்டம்லாம் இருக்காது. இப்போ இதோட பரப்பளவு அப்படிங்கிறது முக்கோணத்தோட பரப்பளவு, செங்கோண முக்கோணத்தோட பரப்பளவுனா ஆஃப் பிஹெச். இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ஆஃப் பிஹெச். இது 21வது. 22வது முக்கோணத்தோட சுற்றளவு அப்படின்னு பார்த்தோம்னா பெரிமீட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா 3 பக்கங்களோட கூடுதல் தான். இப்போ ஏங்கிற பக்கம், பிங்கிற பக்கம், அடுத்து ஹச்சுங்கிற பக்கம், இது எல்லாத்தையும் நம்ம கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு சமபக்க முக்கோணத்தோட சுற்றளவு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அடுத்து சமபக்க முக்கோணம். இப்போ இது ஃபஸ்ட்டு என்ன, செங்கோண முக்கோணம். செகண்டு சமபக்க முக்கோணம். இதோட பரப்பளவு கேட்டாலும் சேம் தான். ஓகே, இதோட பரப்பளவு அதே ஆஃப் பிஹெச் தான். ஓகே, ஆஃப் இன்ட்டு பிஹெச் தான். இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சமபக்க முக்கோணத்தோட உயரம் என்னன்னு கேட்பாங்க. உயரம் என்னன்னு கேட்டாங்கன்னா A √3 by 2. Okay, உயரம் கேட்டாங்கன்னா சமபக்க முக்கோணத்தோட உயரம் கேட்டாங்கன்னா A √3 by 2. இதிலிருந்து என்ன ஹைட் வேல்யூ என்னங்கிறத கேட்பாங்க. அப்போ ஹைட் வேல்யூனா இதவே ஜஸ்ட் மாடிஃபை பண்ணணும். H equal to √3 by 2 A அப்படிங்கிறது. ஆக்சுவலாக இங்கே √3 பை 2ங்கிறது வராது. சரி, எஸ், இதில் ஹைட் அது. இதில் ஏவோட வேல்யூ கேட்பாங்க. அப்போ ஏவோட வேல்யூ பார்த்தோம்னா H into 2h divide by √3 அப்படிங்கிறது நம்ம மென்ஷன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஏவோட வேல்யூ பக்கம் வேல்யூனா 2 by √3 into H. இதை மாடிஃபை பண்ண தெரியணும். ஓகேவா? ரைட். அடுத்தது 24வது ஃபார்முலா. என்ன ஃபார்முலா? சமபக்க முக்கோணத்தோட பரப்பளவு என்ன அப்படிங்கிறது. பரப்பளவு என்னன்னு கேட்டாங்கன்னா √3 by 4 A square, அதாவது √3 A square by 4 இப்படின்னு இங்கே நோட் பண்ணிக்கலாம். சமபக்க முக்கோணத்தோட சுற்றளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா 3 பக்கங்களோட கூடுதல் 3a தான். ஸோ இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இரு சமபக்க முக்கோணம். இந்த இரு சமபக்க முக்கோணத்தோட பரப்பளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏவோட value h into root of A square minus h square. Okay, இது 26வது formula, root of A square minus h square. அடுத்தது இதோட சுற்றளவு என்னன்னு கேட்பாங்க. இரு சமபக்க முக்கோணம் சுற்றளவு அப்படின்னா இங்கே நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஏவோட வேல்யூ தான் ரெண்டு வேல்யூ, ஏன்னா ரெண்டு பக்கம் சமமாக இருக்குல்ல, அப்போ 2aன்னு வந்துடும். அடுத்தது பி, அப்போ ஏ மட்டும்தான் 2 டைம்ஸ் வரும், பிலாம் ஒரே ஒரு டைம் தான். ஓகேவா? இது ஏன் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா அடுத்தது உங்களுக்கு புரியும்.
அசமக்க முக்கோணம். அசமக்க முக்கோணத்துக்கூட அரை சுற்றளவு செமி பெரிமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது A plus B plus C by 2, மூன்று பக்கங்களோட கூடுதல் டிவைடட் பை 2. ஓகேங்களா? மூன்று பக்கங்களோட கூடுதல் டிவைடட் பை 2 அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். அதே இது அசமக்க முக்கோணத்தோட பரப்பளவு அப்படின்னு கேட்குறாங்கன்னா ரூட் ஆஃப் எஸ், எஸ்ங்கிறத நம்ம இந்த செமி பெரிமீட்டர் எஸ்ங்கிறத நம்ம கண்டுபிடிச்சோம். அந்த value S into S minus A, S minus B, S minus C அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் அசமக்க முக்கோணத்தோட சுற்றளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா மூன்று பக்கங்களோட கூடுதல். ஒரே சுற்றளவு அப்படிங்கிறது மோஸ்ட்லி அது எத்தனை பக்கம் இருக்கோ அத்தனை பக்கத்தை கூட்டிடணும். ஓகேவா? ரைட். அடுத்து இணைகரம். இணைகரம் 31வது ஃபார்முலா பாருங்கள். இணைகரத்தோட பரப்பளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா பிஹெச். பரப்பளவு என்ன? B into base into heights. ஓகேவா? ரைட். அடுத்தது இணைகரத்தோட சுற்றளவு அப்படிங்கிறபோது ரெண்டு, இப்போ இங்கேயும் பி வேல்யூ, இந்த பி வேல்யூ, இதுவும் ஏ வேல்யூ அப்படிங்கிறபோது 2 times of A plus B, 2 times of A plus B, 2A plus பின்னு மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஓகே, ஏங்கிற மட்டும்தான் 2 டைம் வரும். ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி செவ்வகத்தோட சுற்றளவு L plus B into 2 அப்படிங்கிற பார்க்குறோம். அதாவது 2 இன்ட்டு எல் ப்ளஸ் பிங்கிற அதே சேம் கான்செப்ட் தான் இங்கேயும் 2 times of A plus B அப்படிங்கிறத இங்கே நம்ம நோட் பண்ணுறோம். ஓகேங்களா? அடுத்து சரிவகம். சரிவகம் அப்படின்னு பார்த்தோம்னா அதோட பரப்பளவு half into H into A plus B, half into H into A plus B. அடுத்தது இப்போ இதை இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஹச்னா உயரம், ஏ ப்ளஸ் பிங்கிறது அந்த இணை பக்கங்களோட கூடுதல் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகே, அந்த கான்செப்ட்லாம் புரிஞ்சுக்கணும். இது சரிவகத்தோட பரப்பளவு. அதே இது சாய் சதுரம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சாய் சதுரத்தோட சுற்றளவுங்கிறது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும், எல்லா பக்கங்களையும் நம்ம ஆட் பண்ணணும். அது 4Aங்கிறது வரும். அதே இது அதோட பரப்பளவு, சாய் சதுரத்தோட பரப்பளவுனா ரெண்டு மூலை விட்டங்கள் கொடுத்துருப்பாங்க. அப்போ half into D1 into D2. Okay, ரெண்டு மூலை விட்டங்கள் கொடுத்துருப்பாங்க. அப்போ half into D1 into D2. Okay, இந்த ஃபார்முலா வச்சுலாம் அடிக்கலாம் கொஸ்டின் இருக்கும். ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும்தான் இருக்கும் மோஸ்ட்லி. இப்போ இதில் பரப்பளவு வச்சு தான் அதிகமாக கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ half into D1 D2 அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து நாற்கரம். நாற்கரம் அப்படின்னா ஷேப். இப்போ இணைகரம் அப்படிங்கிற போது இந்த மாதிரி இருக்கும். நாற்கரம் அப்படின்னா நான்கு பக்கங்களுமே வந்துட்டு வெவ்வேறதாக இருக்கலாம். ஓகேவா? இப்போ நாற்கரத்தோட பரப்பளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா half into D into H1 plus H2. Okay, அதெல்லாம் நோட் பண்ணி பாருங்கள். இப்போ இது நீங்கள் பார்த்தாலும் சரி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இந்த வேல்யூ பார்த்தாலும் சரி சேமாக இருக்க மாதிரி இருக்கும். Okay, half into H into A plus B. இங்கே ஹைட் வேல்யூ வரும். ஓகே, H1 plus H2 அப்படிங்கிற வரும். அங்கே பக்கம்ங்கிறது வந்தது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சேஞ்சஸ் தான் நீங்கள் கம்பேர் பண்ணி ஷேப் வைஸாக கம்பேர் பண்ணி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக எந்ததுக்கு என்ன ஃபார்முலா வருங்கிறத தெளிவாக தெரிஞ்சிடும். ஓகேவா? ரைட். அடுத்தது நாற்கர சுற்றளவுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான்கு பக்கங்களோட கூடுதல் தான். ஓகே, அடுத்து இந்த பாதை அப்படிங்கிற கான்செப்டில் செவ்வக வடிவ பாதைக்கும் அந்த பாதையோட பரப்பளவு கேட்பாங்க, வட்ட வடிவ பாதைக்கும் பரப்பளவு கேட்பாங்க. இப்போ செவ்வக வடிவ பாதையோட பரப்பளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா வெளிப்பக்க செவ்வகத்தோட பரப்பளவு மைனஸ் உள்பக்க செவ்வகத்தோட பரப்பளவு. ஓகேவா? அதான் வந்துட்டு கேபிட்டல் எல்பின்னு மென்ஷன் பண்ணால் வெளிப்பக்கம், அதான் பெரிய அளவு, எல்பி மைனஸ் ஸ்மால் எல்பின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. லென்த் அண்ட் பிரெத்துங்கிற கான்செப்ட் தான். அப்போ செவ்வக பாதையினோட பரப்பளவு என்ன? Capital LB minus small LB. ஓகேங்களா? ரைட். அடுத்து வட்டப்பாதையின் பரப்பளவு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு சின்ன வட்டம் இருக்கும், பெரிய வட்டம் இருக்கும். அந்த வட்டப்பாதையோட பரப்பளவு கேட்பாங்க. இது 39வது கொஸ்டின். இது வட்டப்பாதையோட பரப்பளவு அப்படின்னா capital pi r square minus pi small r square. Capital ஆருங்கிறது பெரிய வட்டத்தோட ரேடியஸ். ஓகேவா? அடுத்து ஸ்மால் ஆர் அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன வட்டத்தோட ரேடியஸ். ஓகே, அப்போது capital pi r square minus pi small r square. ஓகேங்க, இது வட்டக்கோண பகுதியோட வட்டப்பாதையோட பரப்பளவு. ஓகே, மொத்தம் 39 ஃபார்முலாங்கிறது இருக்குது. நீங்கள் 40 ஃபார்முலாங்கிறதுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் அந்த ஃபஸ்ட்டு கான்செப்ட்லேயே நான் மென்ஷன் பண்ண விட்டுருப்பேன். ஒரு இடத்துல நம்பர் மென்ஷன் பண்ணேன்னு சொல்லியிருப்பேன். ஓகே, ஸோ இத்தனை formulas நீங்கள் நோட் பண்ணி ஒரு பேஜுக்கு வரும். ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையும் நோட் பண்ணி நீங்கள் பேஸ்ட் பண்ணி வச்சு ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு டைம் நீங்கள் மொதல் எடுத்தோன்னே ஃபுல்லாக படித்தாலும் அது யூஸ் கிடையாது, நீங்கள் படிக்காம விட்டாலும் அதுவும் பிரச்சனை. ஓகேவா? அப்போது நீங்கள் படிச்சிட்டாலுமே கூட இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம இந்த formulas பார்ப்போம். அப்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு ஞாபகம் வந்துடும். ஆனால் இதுக்கப்புறம் நம்ம மற்ற டாபிக்ஸ் பார்க்கும்போதோ ஆர் ரிவிஷனுங்கிறத பார்க்கும்போதோ நீங்கள் இதை அடிக்கடி பார்க்கக்கூடிய பாசிபிள் இல்லாமல் போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அடிக்கடி பார்க்குற பாசிபிளை நம்ம உருவாக்கணும். அதுக்கு தான் இந்த ஏதாவது ஒரு போர்ட்லேயோ சவுத்துலேயோ ஒட்டி வச்சுட்டு அதை ஒவ்வொன்றா ஒவ்வொரு டைமும் கிடைக்கும்போது ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணாவே போதும், நம்மளுக்கு அப்படியே மைண்டில் நின்றுக்கிட்டே இருக்கும், ஆள் மனசில் நின்றுக்கிட்டே இருக்கும். நல்லா இந்த ஃபார்முலா மட்டும் மைண்டில் வைங்க. இதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த எந்த ஹெல்ப்புமே தேவையில்லை. ஜஸ்ட்டு சிம்ப்ளை பண்ணுறது மட்டும்தான் வேலை. சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு சிம்ப்ளை பண்ணுறது மட்டும்தான் வேலை. நம்ம அடுத்தடுத்தது இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.